எதிர்வரும் பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களிலும் மொத்தமாக எட்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தெட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். பொதுத் தேர்தலுக்காக நாடளாவிய ரீதியில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் எழுநூற்றி அறுபத்தி நான்கு வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அவற்றில் எழுபத்தி நான்கு வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதன்படி பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதற்கு அறுநூற்று தொன்னூறு வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. பாராளுமன்றத்தில் உள்ள இருநூற்றி இருபத்தி ஐந்து ஆசனங்களுக்காக நூற்றி தொன்னூற்றி ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களின் வாக்கு மூலமும் இருபத்தொன்பது பேர் தேசிய பட்டியல் மூலமும் தெரிவு செய்யப்பட உள்ளனர். இந்த முறை பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவாக வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். அதன்படி குறித்த மாவட்டத்தில் பதினெட்டு ஆசனங்களுக்காக தொள்ளாயிரத்து அறுபத்தாறு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அத்துடன் கம்பஹா மாவட்டத்தில் பத்தொன்பது ஆசனங்களுக்காக தொள்ளாயிரத்து இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இந்த முறை பொதுத் தேர்தலில் அதிக அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களை கொண்ட திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தில் ஏழு ஆசனங்களுக்கு அறுநூற்று நாற்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். மொனராகலை மாவட்டத்தில் ஆறு ஆசனங்களுக்கு நூற்று முப்பத்தைந்து பேரும், பொலனறுவை மாவட்டத்தில் ஐந்து ஆசனங்களுக்கு நூற்று இருபது பேரும் போட்டியிடுகின்றனர். இரண்டு மாவட்டங்களிலும் தலா பதினைந்து கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தேர்தலில் போட்டியிடுகின்றன. ஏனைய மாவட்டங்களுடன் ஒப்பிடுகையில் மொனராகலை மற்றும் பொலனறுவை ஆகிய இரண்டு மாவட்டங்களிலேயே குறைந்த அளவான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இதேவேளை இம்முறை இடம்பெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதில்லை என தீர்மானித்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் திசைகாட்டி சின்னமான தேசிய மக்கள் சக்தி மற்றும் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட மேற்கொண்ட கலந்துரையாடல்கள் தோல்வியடைந்ததன் காரணமாக இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ඉතින් මම හිටපු අගමැතිතුමා එක්ක එහෙම සාකච්ඡා කරා. හිටපු සමහර ඇමතිවරු එක්ක සාකච්ඡා කරා. ගෑස් සිලින්ඩරය සමග ඉන්න පිරිසත් සමග ඒ දේශපාලන ගමන ගැන ආකර්ෂණයක් ඇති වුණේ නැහැ. ඒ ප්‍රතිඵලය අනුව මම අවසානයේ තීරණය කරා මේ මැතිවරණයට මම තරඟ කරන්නේ නැහැ.
ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரை இறுதியாக மக்கள் அவருக்குரிய இடத்தில் வைத்தனர் என்பதை நான் நம்புகிறேன். அது தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்கவுடன் சுமார் பத்து நிமிட மிக குறுகிய கலந்துரையாடலில் ஈடுபட்டேன். ஜனாதிபதி தேர்தலில் தம்முடன் இல்லாதவர்களுக்கு வேட்புமனு வழங்குவதை தாம் எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்தார். முன்னாள் பிரதமருடன் கலந்துரையாடினேன். சிலிண்டர் சின்னத்துடன் பயணிக்கும் அரசியல் பயணம் தொடர்பில் அவ்வளவு ஈடுபாடு இருக்கவில்லை. அதன் அடிப்படையில் தான் போட்டியிடப் போவதில்லை என தீர்மானித்தேன் என அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.